ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our VeetuThalaivi channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, 2-3 நாளாச்சு உங்களை பார்த்து. இன்றைக்கி நம்ம மதுரையில் மீனாட்சி திருக்கல்யாணம். நாங்கள்லாம் மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போனோம். நீங்கள்லாம் யாரெல்லாம் மீனாட்சி அம்மன் கோயில் போய் மீனாட்சி திருக்கல்யாணம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மீனாட்சி திருக்கல்யாணத்துக்காக போட்ட ஸ்பெஷல் கோலம் இதுதான். இதில் எண்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதையும் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டே போனீங்கன்னா அதையும் நீங்கள் பார்க்கலாம். திருமாங்கல்யத்தை போட்டு நம்ம ஒரு கோலம் போடணும் அப்படின்னு ரொம்ப பெருசாக பிளான்லாம் எதுவுமே பண்ணலை. வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க, தம்பி ஃபேமிலியில் எல்லோரும் வந்திருக்காங்க. அதனால் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயாச்சு. போயிட்டு அதனால தான் கோலம் அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல. எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே டெய்லி ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணிடுறேன். Jothi Srinivasan sister, super sister கோலம் சொல்லியிருக்கீங்க. நம்ம ஒரு 2-3 நாள் முன்னாடி போட்ட கொம்பு கோலத்தை பற்றி கமெண்ட்ஸ் படிக்கலாம். அந்த கொம்பு கோலம் 4 கலர் யூஸ் பண்ணி போட்டிருந்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓகே, கற்பகம் கோலம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Mariswari Muthayamma, daily சாமி பார்க்க சென்று விடுவேன் மகளே, கோலம் வெரி குட் மகளே. சூப்பர்மா, டெய்லி போகிறீங்கன்னா வேறு லெவல். நாங்கள் நேற்று போனோம் மீனாட்சி அம்மனை வந்து திக்விஜயம் பார்க்கறதுக்காக. நேற்று விளக்கு தூண்கிட்ட போய் பார்த்துட்டு வந்தோம். ஒரு நாள் போயிட்டு வரத்துக்குள்ளேயே அங்கே கூட்டம் அள்ளுதேம்மா. எப்படிம்மா டெய்லி போயிட்டு வரீங்க? சூப்பர்மா. அனி சிஸ்டர் சூப்பர், செம்மையாக யோசிக்கிறீங்க சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Vijay spa, good morning sister. Today's kolam simply super, big 3D கோலம் போடுங்க sister. Have a wonderful Wednesday சொல்லியிருக்காங்க. வெனஸ்டே பண்ண கமெண்ட் இன்றைக்கி தான் படிக்கிறேன், சாரி சிஸ்டர். ஓகே, நீங்கள் அனுப்பின கோலமும் பார்த்தேன் சிஸ்டர், ரொம்ப சூப்பராக போட்டிருந்தீங்க. Thank you sister. Last ஒரு கோலத்துக்கு கமெண்ட் பண்ணலை, பார்த்தேன் பட் கமெண்ட் பண்ண முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால கோச்சுக்காதீங்க சிஸ்டர், நான் கமெண்ட் பண்ணுறேன். Mirunalini Abhi sister hi, super parrot pic போல் இருக்குது. கரெக்ட் சிஸ்டர், சூப்பராக சொல்லிட்டீங்க. Thank you. User யானை தந்தம் போல் இருக்குது சிஸ்டர், சூப்பர். ஆமாம் சிஸ்டர், நானுமே ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா யானை தந்தம் மாதிரியே இருக்குது இந்த கோலம், தந்தம் கோலம் தான் அப்படின்னு தான் எனக்கும் அந்த கோலத்தில் மைண்ட் செட் இருந்துச்சு. Okay sister. Vijay Srinivasan sister, super sister, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கோலம், I like you சொல்லியிருக்கீங்க. Thank you sister, I like you too. Bhuvana 597, இப்போ கொஞ்ச நாளாக தான் உங்கள் சேனல் பார்க்குறேன், எனக்கும் கோலம்னா பிடிக்கும். தினமும் வண்ண கோலம் பூ விளக்கு வச்சு போடுவேன். ஆனால் உங்கள் கற்பனை திறன் என்னை வியக்க வைக்கிறது. மேலும் வளர வாழ்த்துக்கள். ஓகே சிஸ்டர், thank you. நீங்களும் டெய்லி என்ன மாதிரியே கோலம் போகிறீங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you sister. Bharathi Bala, கொம்பு கோலம் அருமை சகோதரி, கருப்பு அவுட்லைன் சூப்பர். இந்த வருடம் திருவிழா பார்க்க போக முடியாத சூழல், அனைவரும் சித்திரை திருவிழா பார்க்க செல்லுங்கள் சகோதரி. ஓகே சிஸ்டர், நான் போயிட்டு வந்துட்டேன். நாளைக்கும் தேர் பார்க்க போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே சிஸ்டர், தேர் பார்க்க போகணும், அப்புறம் அழகரையும் ஆற்றுல இறங்குறதையும் பார்க்க போகணும் அப்படின்னு ஒரு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன், போயிடுவோம். ஓகே சிஸ்டர், யாரெல்லாம் வர போகிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ரஞ்சனி ஸ்டோரிங் ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர். கொஞ்ச நாளாக உங்கள் கோலம் பார்க்க முடியல, பட் இன்றைக்கி எல்லா கோலமும் பார்த்து கமெண்ட் போடுறேன் சிஸ்டர். மிகவும் அருமை சொல்லியிருக்கீங்க. Thank you Ranjani tutoring sister. User super சகோ, மிகவும் அருமை. இப்படி குட்டி கோலம் போடவும் நீங்கள் சொல்லவும் நான் ட்ரை பண்ணி போட்டேன். Okay sister, thank you thank you. Jothimani sister நினைக்கிறேன் இது, ஏன்னா இதில் யூசர் மட்டும்தான் வருது. நான் உங்களோட இமேஜ் வச்சு நான் வந்து ஜோதிமணி சிஸ்டர்னு கெஸ் பண்ணுறேன். கரெக்டானு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓரிகாமி கிங், மஞ்சு விரட்டு காளையின் கொம்பு போல் உள்ளது சகோ. ஓகே சிஸ்டர், நீங்கள் வந்து ஓரிகாமி கிங் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு இதில் காட்டுது. பட் உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பேர் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். நம்ம நிறைய கமெண்ட் பேசிக்கிறோம். ஏதோ எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஃபீல் இருக்கிறதுனால உங்ககிட்ட நேம் கேட்குறேன், மற்றபடி வேறு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சிஸ்டர். அப்புறம் நம்ம போட்ட ஸ்டெப்ஸ் கோலம் இருக்கு இல்லையா, சிம்பிள் 3D ரங்கோலின்னு சொல்லிட்டு, ஹாய் சிஸ்டர், படிக்கட்டு கோலம் சூப்பர், உங்களுக்கு மட்டும் எப்படி இப்படி யோசிக்க தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளி சூப்பர் நைஸ் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. அவங்க யாருன்னா சிவா சிவாங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. அடுத்து விஜய் ஸ்பார்க், படிக்கட்டு கோலம் சூப்பர் சிஸ்டர், thank you. அப்புறம் வந்து மாலினி, அழகான கோலம் சிறப்பு சிறப்பு சொல்லியிருக்கீங்க. Thank you sister. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா நமக்கு. அப்புறம் வந்து சித்ரா விஜயகுமார் சிஸ்டர், வாங்க சிஸ்டர், welcome back to நம்ம சேனல். ஓகே சித்ரா விஜயகுமார் சிஸ்டர், உங்களை ரொம்ப நாளாக காணும் காணும் நான் தேடினேன். ஏன்னா நீங்கள் வந்து என்னை ஏதோ ஃபீல் பண்ண வச்சிங்க. ஓகே, உங்கள் பாப்பாக்கெலாம் உடம்பு சரியில்லை அப்படின்லாம் சொன்னீங்களா, அதுக்கப்புறம் கமெண்ட்டே வரல, எங்கடா நம்ம சிஸ்டர் காணா போயிட்டாங்க அப்படின்லாம் யோசித்தேன். ஓகே சிஸ்டர், நீங்கள் திரும்பி வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஹாய் how are யூப்பான்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேன் சிஸ்டர். ரொம்ப நாளாக உடம்பெல்லாம் முடியாமல் போய் ரொம்ப அப்படியே பேக் அடித்து இப்போ தான் கொஞ்சம் லைட் லைட்டாக வர மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. பட் வெயில் வந்து ரொம்ப கொல்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்கள் ஃபேமிலியிலலாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சந்தியா சிஸ்டர், நம்மளோட லாஸ்ட் இயர் போட்ட கோலம் ஒரு 3D கோலம் போட்டிருப்போம். பனை ஓலை அப்படியே சொருகி சொருகி வச்ச மாதிரி சூப்பராக இருக்கும் அந்த கோலம். சந்தியா எஸ் அவங்க வந்து ஹார்ட் கொடுத்து சூப்பர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. அப்புறம் மகேஸ்வரி, கோலம் சூப்பர்மா சொல்லியிருக்கீங்க. நம்ம எந்த கோலம் அப்படின்னா எல்லோ பிளாக் ஒயிட்லாம் போட்டு அப்படியே நம்ம கேமராலேருந்து லைட் எஃபெக்ட் வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு கோலம் போட்டிருந்தோம். அந்த கோலத்தை பார்த்துட்டு தான் வந்து சூப்பர் செம்ம அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க Maheswari sister. Okay sister, thank you so much. நிறைய சிஸ்டர் அழகழகாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. 2-3 நாளாக கோலம் போட முடியாமல் போனதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. நம்ம இன்றைக்கி போட்ட மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண கோலம் இதுதான். அப்புறம் எண்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் நீங்கள் பாருங்கள். என் சிஸ்டர் வந்து ஒரு கோலம் போட்டிருக்காங்க இன்றைக்கி மீனாட்சி திருக்கல்யாணத்துக்காக. நல்லா செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. அந்த கோலத்தை இந்த எண்டில் காட்டுறேன். செம்ம அழகாக போட்டிருந்தாங்க. நான் பிளான் பண்ணலை இது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நம்ம ரங்கோலி மாதிரி போட்டு மாங்கல்யம் போடணுன்ற மட்டும்தான் மைண்ட் செட்டில் இருந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி திருக்கல்யாணத்துக்கு போய் மாங்கல்யம்லாம் கட்டிட்டு மீனாட்சி அம்மனோட கல்யாண சாப்பாடை சாப்பிட்டுட்டு மொய்யெல்லாம் எழுதிட்டு செம ஃபீலாக இருந்துச்சு. நல்லா கல்யாணத்துக்கு போன மாதிரி ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த நாளுக்காக வெயிட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த கோலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் இப்படி தான் கிளம்பி போனோம் கல்யாணத்துக்கு, மீனாட்சி அம்மனோட திருக்கல்யாணத்துக்கு. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் செம்மையாக செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸும் நாங்களும் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பார்க்க தான் போனோம். 2 கோவிலுக்கு போனோம். ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் கிளிப்பிங்ஸ் தான் இதெல்லாம். அங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லா செம்மையாக பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு முழு திருப்தியோட ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு எங்கள் ஃபேமிலியாக இப்போ 2 ஃபேமிலி சேர்ந்து போனதுனால ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அங்கேயே மாங்கல்ய கயிறுலாம் கட்டிட்டு எண்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் நம்ம சிஸ்டர் வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு தாரவாத்து கொடுக்குற மாதிரி சூப்பராக போட்டிருந்தாங்க. அதை மீன் அப்புறம் கிளி எல்லாம் வந்து சுற்றி பார்க்குற மாதிரி செம்மையாக அழகாக போட்டிருந்தாங்க. சூப்பராக இருக்கு இல்லையா? நம்மளோட கோலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி டேவை கல்யாணம் முடிச்சுட்டு வர்றப்பவே நிறைய ஃபேமிலி பேக் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு செம்மையாக தூங்கி எழுந்திரிச்சிட்டு இன்றைக்கி டேவை வந்து இப்படி தான்.
எல்லாம் எப்படி இருக்கு ஐஸ்கிரீமு? ஐஸ்கிரீமே காணும். எங்க எல்லாரும் பவுலிங் காட்டுங்க. இங்க உங்களோடது. ஓஹோ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நம்ம குழம்பு நம்ம வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா பாய்.